அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை நம்ப முடியுமா? அவருடைய வார்த்தைகளை நம்ப முடியுமா? அதாவது யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி அவர்கள் எந்த அளவுக்கு ட்ரம்பை நம்புகிறார் என்றதை வச்சுக்கொண்டுதான் எல்லாமே தங்கி இருக்கு என்று சொல்லி ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்கின்றது அமெரிக்காவினுடைய பிரபல ஊடகமாகிய நியூயார்க் டைம்ஸ். அந்த நியூயார்க் டைம்ஸினுடைய கட்டுரையில வந்து வேறு என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கிறது, முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறையவே சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றினுடைய ஒரு தொகுப்பை இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற அந்த சந்திப்பில் வந்து இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அவற்றினுடைய ஒரு தொகுப்பையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். நான் இதுக்கு முதல் இன்னும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அந்த வீடியோல வந்து நேற்று வெள்ளை மாளிகையில என்னதான் நடந்தது என்று சொல்லி அங்க நடந்த சில முக்கியமான விஷயங்களை தொகுத்து அதுல சொல்லியிருந்தேன். நான் அதில் விடுபட்டு போன சில விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நியூயார்க் டைம்ஸ் கேட்டிருக்கிற மிக முக்கியமான கேள்வி, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை நம்ப முடியுமா, அவருடைய வார்த்தைகளை வந்து நம்ப முடியுமான்னு சொல்லி. ஏன்னு சொன்னா இந்த கேள்வி உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இருக்கு. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் இருக்கும், எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கும், ட்ரம்பை வந்து நம்ப முடியுமான்னு சொல்லி. ஏன்னு சொன்னா ட்ரம்ப் வந்து நேரத்துக்கு நேரம் ஒவ்வொரு கதைகளை வந்து மாத்தி மாத்தி கதைச்சு கொண்டிருப்பார். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சீரியஸான பிரச்சனை போய்கொண்டிருக்குது, ரெண்டு நாடுகளுக்கு இடையில யுத்தம் போய்கொண்டிருக்குது, அதுல ஏராளமான உயிரிழப்புகள் நடந்து கொண்டிருக்குது. இப்படி ஒரு சீரியஸான பிரச்சனையில சீரியஸ் இல்லாத ஒரு மனிதர் அல்லது நேரத்துக்கு நேரம் மாத்தி மாத்தி கதைக்கக்கூடிய ஒரு மனிதர் வந்து அவர் தான் வந்து முக்கியமாக தலையிடுறார். வேற வழியே இல்லை, அவர் தலையிட்டு தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா அவர் எந்த அளவுக்கு சீரியஸாக இருக்கிறார் என்று சொல்லி. இப்ப ட்ரம்ப் வந்து மாத்தி மாத்தி கதைக்கிறார், நேரத்துக்கு நேரம் ஒரு கதை கதைக்கிறார்ன்றதுக்கு நாங்கள் கடந்த 7 மாசத்துல என்ன நடந்தது தெரியுமான்னு சொல்லி 7 மாதங்கள் வரைக்கும் போக வேண்டிய அவசியமே இல்லை. அல்லது கடந்த ஒரு மாசத்துல வந்து அவர் எப்படி மாத்தி மாத்தி எல்லாம் கதைச்சார் தெரியுமான்னு சொல்லி ஒரு மாசம் வரைக்கும் போக வேண்டிய அவசியமே இல்லை. கடந்த 7 நாட்கள்ல வந்து என்ன கதைச்சார்ன்றதை நாங்கள் செக் பண்ணி பார்த்தாலே விளங்கும் ட்ரம்ப் எந்த அளவுக்கு மாத்தி மாத்தி விஷயங்களை கொண்டு போறார் என்று சொல்லி. 7 நாட்களுக்கு முதல் ட்ரம்ப் சொன்னவர், போர் நிறுத்தம் அவசியம், போர் உடனடியாக நிறுத்தப்படணும், இங்க யாருமே வந்து கொல்லப்படக்கூடாதுன்னு சொன்னார். பிறகு புட்டினோட போய் சந்திச்சுட்டு வெளியில வந்த பிறகு இல்லை இல்லை போர் நிறுத்தம் அவசியம் இல்லை, சமாதான பேச்சுவார்த்தை தான் அவசியம் என்று சொல்லி இப்ப நிலப்பாட்டை மாத்திட்டார். பிறகு புட்டினுக்கு வந்து கடுமையான எச்சரிக்கையெல்லாம் விட்டவர் 50 நாட்கள் டைம் கொடுத்தார், பிறகு 10 நாள் டைம் கொடுத்தார், நான் கடுமையான பொருளாதார தடை விதிப்பேன் அப்படி இப்படி என்று சொல்லி நிறைய எச்சரிக்கை விட்டார். இப்ப வந்து அவ்வளவு எச்சரிக்கைகளையும் வந்து காற்றில் பறக்க விட்டிருக்கிறார் நியூயார்க் டைம்ஸ் சுட்டி காட்டியிருக்கிறது. எனவே இப்படி மாத்தி மாத்தி தன்னுடைய நிலைப்பாடுகளை எடுக்கக்கூடிய ஒரு மனிதரை நம்பி எப்படி நிரந்தரமான ஒரு சமாதானத்தை அடைய முடியும் என்று சொல்லி நியூயார்க் டைம்ஸ் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருக்கிறது.
அடுத்தது இந்த கட்டுரையில் சொல்லப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் கடந்த 7 மாதங்களாக டியூசனுக்கு போகின்றார்களாம். அதாவது நாங்கள் படிக்கிற காலத்தில் எப்படி டியூசனுக்கு போவோமோ அதே போல ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களும் டியூசனுக்கு போகிறார்களாம். என்ன டியூசன், என்ன பாடம் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பாடம் ட்ரம்போலஜி. இப்போ நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்குள்ள பயாலஜி, சைக்காலஜி என்று படிப்போம் தானே, அதே மாதிரி ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் கடந்த 7 மாசமாக படித்து கொண்டு வர கோர்ஸ் என்னன்னு சொன்னா ட்ரம்போலஜி என்று சொல்லி. ஏன்னு சொன்னா ட்ரம்பை வந்து புரிஞ்சு கொள்ளவே முடியல. அவர் எந்த நேரம் எப்படி இருப்பார், எந்த நேரம் என்ன கதைப்பார்னு சொல்லி ஒன்றுமே புரிஞ்சு கொள்ள முடியல. எனவே கடந்த 7 மாதங்கள்ல ஒவ்வொரு ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களும் மாறி மாறி வெள்ளை மாளிகைக்கு போய் ட்ரம்பை சந்திச்சு ட்ரம்ப் என்ன கதைப்பார், என்ன நினைப்பார் என்று சொல்லி ட்ரம்போலஜி படிச்சு கொண்டிருக்கிறமாம் என்று சொல்லி நியூயார்க் டைம்ஸ் போட்டிருக்கிற இந்த கட்டுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் படித்த அந்த படிப்பினுடைய ஒரு பெருமதி, ஒரு விளைவு வந்து நேற்று திங்கட்கிழமை வெளிப்பட்டது. நேற்று திங்கட்கிழமை வந்து அவ்வளவு கலகலப்பாகவும் குதூகலமாகவும் அந்த சந்திப்புகள் நடந்தது காரணமே ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள் படித்த படிப்பு தான். அவர்களுக்கு இப்ப கிட்டத்தட்ட ட்ரம்ப் எப்படி இருப்பார் என்று சொல்லி ட்ரம்பை புரிந்து கொண்டார்கள் என்று சொல்லி இந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல வந்து நல்லா படிபடியென்று படித்த மாணவன், அதாவது ட்ரம்போலஜியை வந்து கரைச்சு குடிச்ச மாணவன் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி என்று சொல்லி இந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் அவர் நேற்று போகைக்குள்ள வந்து கோட் சூட் போட்டு கொண்டு போனது என்ன, சிரிச்சு சிரிச்சு காய்ச்சது என்ன, பகுடியல் விட்டது என்ன, அதே போல நன்றி சொன்னது என்ன என்று சொல்லி நேற்றைய அந்த சந்திப்பு வந்து கலகலப்பாக இருந்தது காரணம் இவர் படித்த அந்த படிப்பு தான் என்று சொல்லி இந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள் ரெண்டு விஷயத்தை பற்றி எப்பவுமே சிந்திக்க வேண்டியிருக்காம். ஒன்று வந்து உலக நெருக்கடி, இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகளை பற்றி யோசிக்க வேண்டியிருக்குது, இது முதலாவது. ரெண்டாவது வந்து ட்ரம்ப் நெருக்கடி, அதை பற்றியும் சிந்திக்க வேண்டியிருக்குது. ஏன்னு சொன்னால் ஒரு பக்கம் உலகத்தை கையாளணும், இன்னொரு பக்கம் ட்ரம்பை கையாளணும். இந்த ரெண்டுக்கு நடுவில் சிக்கி தவிக்கின்றார்கள் ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள் என்று சொல்லி நியூயார்க் டைம்ஸில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த கட்டுரையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கிடையில நேற்று வெள்ளை மாளிகையில் நடந்த இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். முதலாவது வந்து செலன்ஸ்கி வந்து ஒரு லெட்டர் ஒன்று கொண்டு வந்தவர். அந்த லெட்டர் வந்து யாரால் எழுதப்பட்டு என்று சொன்னா செலன்ஸ்கி அவர்களுடைய மனைவியால, அதாவது யுக்ரைனினுடைய முதல் பெண்மணியால அந்த கடிதம் எழுதப்பட்டது. யாருக்கு எழுதப்பட்டது என்று சொன்னா அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய மனைவிக்கு, அதாவது அமெரிக்காவினுடைய முதல் பெண்மணிக்கு எழுதப்பட்டது. அந்த லெட்டரை வந்து செலன்ஸ்கி ட்ரம்பின் கையில கொடுக்கக்குள்ள ட்ரம்ப் வந்து அதை பிரிச்சு பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணும்போது உடனடியாக செலன்ஸ்கி சொன்னார், இல்லை இல்லை, இந்த கடிதம் வந்து உங்களுக்கு இல்லை என்று சொல்லி சிரிச்சு கொண்டே சொல்ல எல்லாருமே சிரித்தார்கள். அதுக்கு பிறகு ட்ரம்ப் அந்த கடிதத்துக்கு ஒரு ஓரமாக வச்சுட்டார். இவ கொஞ்ச காலமா பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கடிதம் கொடுக்கிற கலாச்சாரம் வந்து இந்த வெள்ளை மாளிகையிலையும் அமெரிக்காலையும் தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது கடிதத்தை யார் கொடுத்தேன்னு சொன்னா பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முதல் ட்ரம்ப் அவர்களை சந்திக்க போயிருந்தவர் வெள்ளை மாளிகைக்கு. அப்ப வந்து ஒரு மிக நெருக்கடியான ஒரு காலகட்டம், அதாவது பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு ராஜதந்திர ரீதியிலான ஒரு நெருக்கடியான காலகட்டம். ஏன்னு சொன்னா பிரித்தானிய பொருட்களுக்கு வந்து 25% வரியை வந்து முதல் முறையாக ட்ரம்ப் அவர்கள் அறிவித்த போது ரெண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து ஒரு நெருக்கடி நிலைமை ஏற்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் வந்து ட்ரம்போட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு பிரித்தானிய பிரதமர் அங்க போயிருந்தவர். போன அந்த சந்தர்ப்பத்தில் எதிர்பாராத விதமாக திடீரென்று ஒரு கடிதத்தை தூக்கி ட்ரம்பின் கையில கொடுத்தார். அந்த கடிதத்தை எழுதினது யாருன்னு பார்த்தா ட்ரம்பினுடைய மிக நெருக்கமான நண்பரும் பிரித்தானியாவினுடைய அரசருமாகிய சார்ல்ஸ் அரசர் அவர்களால் எழுதப்பட்டது. அந்த கடிதத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருந்தது என்று சொன்னா, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை இரண்டாவது தடவையாக அரச விருந்துக்கு அழைக்கிறோம், பிரித்தானியாவுக்கு அழைக்கிறோம் என்று சொல்லி அந்த கடிதத்தில் வந்து எழுதப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தை ட்ரம்ப் அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த கடிதம் கொண்டு போய் கொடுக்கப்பட்டது மிக மிக முக்கியமான ஒரு ராஜதந்திர நகர்வாக பார்க்கப்பட்டது. சொன்னபடியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடிதம் வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்குது. அதுக்கு பிறகு பேச்சுவார்த்தைகள் எல்லாம் சுமூகமாக நடந்து இப்ப ரெண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து ஒப்பந்தங்கள் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கடிதம் கொடுக்கிறது, இந்த மாதிரியான அன்பை வெளிப்படுத்துறது வந்து சில சந்தர்ப்பங்களை வந்து நல்லாவே வேலை செய்யும். இது முதலாவது சந்தர்ப்பம் கடிதம் கொடுத்தது. அடுத்த சந்தர்ப்பம் கடந்த வெள்ளிக்கிழமை வந்து ட்ரம்ப் அவர்களுடைய மனைவி மெலானி அவர்கள் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்து விடுகின்றார். ட்ரம்ப் கொண்டு போயிட்டு அந்த கடிதத்தை வந்து புட்டின் அவர்கள்ட்ட கொடுத்தது. அந்த கடிதத்தில் என்ன எழுதப்பட்டிருந்ததுன்னு சொன்னா, தயவு செய்து சின்ன பிள்ளைகளை வந்து நாங்கள் கொல்ல வேண்டாம், இந்த யுத்தத்தை வந்து நிறுத்துவோம், இந்த யுத்தம் தேவையில்லை, நிறைய சிறுவர்கள் கொல்லப்படுகின்றார்கள், அது எனக்கு மிகவும் கவலையாக இருக்குன்னு சொல்லி மிகவும் உணர்ச்சி பூர்வமாக ஒரு சென்டிமெண்டான கடிதத்தை வந்து மெலானி அவர்கள், இப்ப ட்ரம்ப் வந்து புட்டினிட்ட போயிட்டு நாங்கள் யுத்தத்தை நிறுத்துவோம், சிறுவர்கள் கொல்லப்படுகிறார்கள் என்று சொன்னா அது பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் ஒரு பெண் அந்த கடிதத்தை எழுதும் போது, ஒரு தாய்மை நிலைமையிலிருந்து அந்த கடிதத்தை எழுதும் போது அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும் என்று சொல்லி இதுவும் ஒரு ராஜதந்திர நகர்வு தான். அதாவது புட்டின் அவர்களுடைய மனதை வந்து இழக செய்வதற்கான ஒரு ராஜதந்திர நகர்வு அந்த கடிதம். அதுக்கு பிறகு செலன்ஸ்கி நேற்று தன்னுடைய மனைவி எழுதிய கடிதத்தை ட்ரம்பினுடைய மனைவிக்கு கொடுத்து, இது உங்களுக்கு இல்லை, இது அவாக்குத்தான் என்று சொல்லி ஒரு குறிப்போட சொல்லி கொடுத்து அந்த இடத்தையே வந்து கலகலப்பாக்கினார். எனவே இந்த கடிதமும் நல்லாவே வேலை செய்யும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்ப்போம். ஆக்சுவலா இந்த கடிதம் எழுதுகிற டெக்னிக்கை வந்து நாங்களும் யூஸ் பண்ணலாம் போல இருக்குது. ஏன்னு சொன்னா பெரிய பெரிய நாடுகளுடைய தலைவர்கள் பெரிய பெரிய நாடுகளை வந்து இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணும்போது சாதாரண மனிதர்களாகிய நாங்களும் யூஸ் பண்ணலாம். எனவே எங்களுக்கும் சில பல பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தில் பிரச்சனைகள் இருக்குன்னு தானே. எனவே இனிமேல் ஏதாவது பிரச்சனை வந்தால் இந்த மாதிரி ஒரு கடித டெக்னிக்கை யூஸ் பண்ணால் அந்த பிரச்சனை தீருமான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்காக வில்லங்கமான கடிதங்கள் எழுதி பிரச்சனைக்குள்ள சிக்கப்படக்கூடாது. இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அவர்களோட கதைச்ச ஒரு ரகசியம், மெதுவாக காதுக்குள்ள கதைச்சவர். ஆனால் அங்கே தான் நிறைய மைக்ஸ் இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். மிகவும் பவர்ஃபுல்லான மைக்குகள் தெரியும். எவ்வளோ தூரத்துலேருந்து கதைச்சாலும் அதை இழுக்கக்கூடிய மைக்ஸ் வந்து அங்கே இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி வந்து மேக்ரோன் அவர்களுடைய காதுக்குள்ள கதைச்ச ஒரு ரகசியம் வந்து வெளியில வந்துட்டுது. அது எல்லா ஊடகங்களையும் பரப்பப்பட்டது. ட்ரம்ப் வந்து மேக்ரோன் காதில் என்ன சொன்னவர் சொன்னா,
Yeah.
To set up a trilateral.
And where do you want to do it?
I think he wants to do it.
I think he wants to make a deal for me. You understand that? As crazy as it sounds. Just sit down. Sit down, everybody.
நான் நினைக்கிறேன் அவர் ஒரு டீலுக்கு வர விரும்புகிறார், எனக்காக ஒரு டீலுக்கு வர விரும்புகிறார், இது ஒரு கிரேசியாக இருந்தாலும் கூட என்று சொல்லி ஒரு வசனம் சொன்னார். கிரேசி என்று சொன்னால் ஒரு பைத்தியக்காரத்தனம் என்று சொல்லலாம். அப்படி இருந்தாலும் கூட அவர் என்னுடன் ஒரு டீலுக்கு வர விரும்புகிறார் என்று சொல்லி மெதுவாக ட்ரம்ப் அவர்கள் மெக்ரோனுடைய காதுக்குள்ள சொன்ன அந்த ரகசியம் வந்து வெளியில வந்துட்டுது. இதுல வந்து ட்ரம்ப் சொன்ன அந்த அவர் யார் என்றது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அவர் என்னோட ஒரு டீலுக்கு வர விரும்புகிறார் என்று சொன்னது, அந்த அவர் என்றது யார் என்று சொன்னா அது புட்டினை தான் குறிக்கும் என்று சொல்லி எல்லா ஊடகங்களையும் செய்தி போடப்பட்டிருக்கிறது. எனவே விளாடிமிர் புட்டின் அவர்கள் ட்ரம்புக்காக ஒரு டீலுக்கு வர விரும்புகிறார் என்று சொல்லி மக்ரோன் அவர்களுடைய காதுக்குள்ள வந்து மிக ரகசியமாக சொன்னவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இந்த மாதிரியான விஷயத்தை வந்து ஹாட் மைக் என்று சொல்றது, ஆங்கிலத்தில் ஹாட் மைக் என்று சொல்றது அல்லது ஹாட் மைக் மூவ்மெண்ட் என்று சொல்றது. அதாவது வந்து அவர்களை அறியாமலே, அதாவது மைக் ஆன் பண்ணி இருக்குது, அவர்கள் கதைக்கிறது வெளியில போகும் என்று சொல்லி தெரியாமலே தங்கட பாட்டில் கதைக்கிறது. சில ரேடியோ ஸ்டேஷன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த அறிவிப்பாளர்கள் வந்து மைக் ஆஃப் பண்ணியிருக்கேன்னு நினைச்சுக்கொண்டு தங்கட பாட்டில் கதைக்கிறது, அல்ல யாரடியாவது போன்ல கதைக்கிறது, அது பார்த்தா ஒன் ஏர்ல வந்து வெளியில வந்துடும். இப்படியான சந்தர்ப்பங்கள் நடக்கிறது. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை தான் சொல்றது ஹாட் மைக் மூவ்மெண்ட் என்று சொல்லி. எனவே அப்படியான ஒரு சுவாரஸ்யமான சம்பவமும் நேற்று வெள்ளை மாளிகையில் இடம்பெற்றிருக்கிறது. இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.